அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திரு திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக்கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்துக்கொண்டு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்று சுக்கிர பயிற்சி நடைபெறுகிறது. அதாவது துலா ராசியிலிருந்து சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சுமார் ஒன்றரை மாத காலங்கள் அந்த விருச்சிக ராசியில தான் இருப்பார். இந்த விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் அமரக்குள்ள அற்புத பலன்கள் மூன்று ராசிக்காரர்களுக்கு நடைபெறும். முதல் ராசி பார்த்தீங்கன்னா அற்புத பலனை பெறக்கூடிய ராசி சிம்ம ராசி. இரண்டாம் ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. மூன்றாம் ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இந்த சுக்கிர பயிற்சியால் நல்ல யோகா அடிக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு இருந்திருக்கலாம், அந்த தட்டுப்பாடு நீங்கி மகிழ்ச்சிகரமாக வாழ்க்கை அமையும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீண்ட நாளாக திருமணம் நடக்காமல் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தீங்கன்னா வீட்டில் வாஸ்து ஒரு பிரச்சனையாக இருக்கும். இல்லை நீங்கள் இருக்கிற வீடு வாடகை வீடாக இருந்துச்சுன்னா மிக எளிதே வீடை மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த வீடு தோசை நிறைந்த வீடாக இருந்தால் திருமணம் தடைப்படும். அதே போல் குழந்தை பாக்கியம் தடைப்படும். பொருளாதாரத்துலேயும் வீழ்ச்சி ஏற்படும். இப்போ நம்ம ஒரு வீடுக்கு கட்டி குடியேறினாலும் சரி, வாடகைக்கு போனோம் வாடகைக்கு போனாலும் சரி, அந்த வீடு நம்ம வீட்டுக்கு போய் தொண்ணூறு நாளுக்குள்ளே நல்லதே நடக்கணும். கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே இருந்த வீட்டில் நல்லா வசதியாக இருந்துட்டு இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே வந்து பொருளாதாரத்து பிரச்சனை, சண்டை சச்சரவு, விபத்து அது போலலாம் அந்த வீடு ஏற்படுத்திச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. வீட்டில் வந்து வீடை மாறிக்கணும். ஏன்னா அந்த இடத்த நிலதோஷங்கள் இருக்கலாம். நிலதோஷம்னா அந்த அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் அக்கா தங்கச்சிக்கு பாகப்பிரிவினை கொடுக்காம இவரே அந்த இடத்த எடுத்து நிற்பார். அவங்களுடைய சாபங்கள் அந்த இடத்துல பதிந்து இருக்கும். அதே போல் அது இடமா இருக்குள்ள அங்கே ஏதாவது உயிர்கள் போயிருக்கலாம். அதுபோல் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் அந்த வீட்டில் நடந்திருக்கும்.
தாய் தந்தையர்களுக்கு வீட்டில் சேர்க்காம வெளியே தெரிச்சிட்டு இருக்கலாம். அது போல் அதாவது இப்போ இருக்கிற ப பரம்பரை இல்லாமல் அது முன்னாடி இருக்கிற பரம்பரையில் நடந்திருக்கலாம். அதுபோல் அந்த இடத்துல எந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ அதுக்கு ஏற்றா போல் அந்த இடம் தோஷத்தை செய்யும். அந்த இடத்தில் வந்து வாழறவங்களுக்கோ வாழவும் விடாது. அதனால் ஒரு வீடு குடிபெயர்னா தொண்ணூறு நாள் உள்ள நல்லதே நடக்கணும். ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா வீடை மாற்றிடணும், கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து ஆதி காலமாக பயன்படுத்தக்கூடிய முறை. அதே போல் பல ஆண்டு காலம் ஒரே வீட்டில் இருக்கிறோம், இப்போ திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியலைன்னா வீடை மாற்றி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு அந்த அமைப்பு வந்துடும். இது நம்ம மாற்றி பார்க்கறதுனால தவறு கிடையாது. நீண்ட நாள் கோரிக்கைகள் உங்களுக்கு நிறைவேற்றப்படும், கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் இந்த ரகசிய வழிமுறையெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் வென்று எடுக்கலாம், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம இன்றைய நாளுடைய நிலைப்பாடை பார்க்கலாம். அதே போல் இன்று வந்து அபிஷேக் முகூர்த்தம். அபிஷேக் முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா இன்றிரவு பத்து நாற்பத்தி ரெண்டு மணி மட்டும் இருக்குது. இன்று முழுவதும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த நாளில் பயன்படுத்தி நீங்கள் வென்று எடுக்கலாம். இப்போ கடன் அடைக்கலைன்னா ஒரு நோட் புக்கு போட்டு அந்த யார் கடன் கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதி உங்களால் முடிந்த சிறு தொகையை அந்த நோட்டில் வச்சிங்கன்னா அது பெருந்தொகையாக மாறி உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு உதவும். அதே போல் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணுன்னா அந்த பொருளுடைய பேரை எழுதி அதுக்கு அந்த பொருள் பக்கத்தில் ஏதாவது சிறு தொகை வச்சிங்கன்னா அது பல மடங்கு பெருகி அந்த பொருளை வாங்கிறதுக்கு உங்களுக்கு உதவும். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுலேயும் இந்த சுப ஓரையில் வச்சிங்கன்னா அற்புதம். இன்று புதன்கிழமை என்பதால் புதன் பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். புதன் ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் சுக்கிர ஓரை வரும். புதன் ஓரை முடிஞ்சதும் சந்திர ஓரை வரும். ஏன்னா வளர்பிறை சந்திரனாக தான் போய் நிற்குது. அதனால் இந்த மூன்று ஓரையில் ஏதாவது ஒரு ஓரையை செலக்ட் பண்ணி இங்கே சுக்கிர ஓரையை செலக்ட் பண்ணுவீங்க. சுக்கிர ஓரையை செலக்ட் பண்ண முடியாதவங்க மூன்று வாரத்தில் ஏதாவது ஒரு செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா வாழ்க்கையில் நூறு சதவீதம் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். இப்போ சந்திர வாரம் முடிஞ்சதும் அடுத்த வாரம் சனி வாரம் வரும். சனி வாரம் முடிஞ்சதும் குரு வாரம் வரும், கருத்தில் கொள்ளுங்கள். அப்படியே ஒரு மணி நேரம் கூட்டிங்க. குரு வாரம் முடிஞ்சதும் செவ்வாய் வாரம் வரும், அசுப வாரம், அதை பயன்படுத்தக்கூடாது. செவ்வாய் வாரம் முடிஞ்சதும் சூரிய வாரம் வரும், அது அசுப வாரம், அதை பயன்படுத்தக்கூடாது. மீண்டும் சந்திர வாரம் வந்துடும். மீண்டும் சுக்கிர ஓரை வந்துடும். அந்த ஓரையை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் ஓரையை இணைத்து பயன்படுத்தக்குள்ள அது வெற்றி நம்மளை தேடி வரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நம்ம நாளுடைய நிலைப்பாடை பார்க்கலாம். விசுவாசி கார்த்திகை பத்து, இந்த இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சஷ்டி விரதம், திருவோண விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று அபிஜித் முகூர்த்தம். அதே போல் இன்று கரிநாள், மேல் நோக்கினால். நட்சத்திரம் இன்று இரவு பத்து நாற்பத்தி ரெண்டு வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று இரவு எட்டு இருபத்தொன்று சஷ்டி, பின்பு சஷ்டமி. யோகம் வந்து இன்று முழுவதும், அதாவது இன்று சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கிக்கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்திடும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு டைம் கிடைக்கக்குள்ளலாம் உங்கள் மனதுக்குள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ டெய்லியும் வணங்குங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு நூறு சதவீதம் துணை புரிவாங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிற்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தலாம். அதே போல் முக்கியமாக இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு பயன்படுத்தினா அவங்களுக்கு அதான் கணவன் மனைவி இருவருக்கும் ஒற்றுமை பெருகும், குழந்தை பாக்கியம் உடனே ஏற்படும். அது சுப ஓரையை பயன்படுத்தக்குள்ள, முக்கியமாக சுக்கிர ஓரையை பயன்படுத்தக்குள்ள அற்புத பலன்களை அந்த தம்பதிகளால் பெற முடியும். வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பொருளாதார பற்றாக்குறை நீங்கி மகிழ்ச்சிகரமாக வாழ்க்கையை அந்த சுக்கிர பகவான் இந்த கௌரி நல்ல நேரத்தில் ஏற்படுத்தி தருவார். பயன்படுத்துங்க. ராகு காலம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, குளிகை காலை பத்து முப்பது டு பன்னெண்டு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து வடக்கு. கோயிலுக்கு சென்றால் இந்த வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் ஒரு ஜாதகர் நினை அதாவது யார் கோயிலுக்கு போகிறாங்களோ அவங்க எண்ணங்கள் நிறைவேறும். வடக்கு சைடு ஏற்றினால், ஏன்னா இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான் மிக எளிதில் எண்ணங்கள் நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம்.
மேஷ ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், அருமையான நாள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் துணிந்து அந்த செயலில் இறங்கி அற்புத வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் செலவு அதிகமாக இருக்கும். செலவை சுப செலவாக மாற்றி இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக செல்லும். மிதுன் ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் லாபகரமான நாள். இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்களாம் இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதே போல் இந்த அசைவம் விற்கிறவங்க அவங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கிறது இன்று அதிக வாய்ப்பு. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் யோகமான நாள்னே சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் இன்று உங்களுக்கு வெற்றி தேடி கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. மன வேதனைகளும் துன்பங்களும் மன கவலையும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. யார்கிட்ட பேசினாலும் வார்த்தையை நிதானமாகவும் தெளிவாகவும் கவனமாக பயன்படுத்துங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் செல்லும். கருத்தில் கொள்ளுங்க. துளாராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். எந்த செயல் செய்தாலும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் அறிவுபூர்வமாகவும் செய்வீங்க. வீட்லேயும் அன்பு அதிகமாக கிடைக்கும். அதே போல் அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகள் உங்களை புகழ்ந்து பேசி பாராட்டுவாங்க. அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் சுமாரான நாள். எந்த செயல் செய்தாலும் அதில் ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. ஒரு தடுமாற்றமும் மனக்கவலையும் பற்றாக்குறையும் பண விரயமும் ஏற்ப ஏற்படக்கூடிய நாள். அதனால் நிதானமாக பொறுமையாக எந்த செயல் செய்தாலும் சிந்தித்து செயல்படணும். அப்போ தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் சிறப்பாக அமையும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் மன வேதனையும் இருக்கும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று கோபம் அதிகமாக வரும். பண விரயம் தடுக்கப்படும். அதனால் நீங்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இன்று கோபத்தை அடக்கி நிதானமாக செலவு செய்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கும்ப ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். அற்புதமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி தந்து ஒரு உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொடுத்து அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிறப்பான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் உயர்வான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள்.
இப்போ இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.